அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, திருமண பொருத்தத்துல கிரகங்களுடைய நிலைகளும் அமைப்புகளும் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? அதுக்கு முதல்லங்க தற்சமயம் அண்மையில ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு ஜோதிட கருத்தரங்கு வீடியோ பார்த்தேன். சரிங்களா? அதுல ஒரு ஜோதிடர் பேசுறார். அவர் என்ன தலைப்புல பேசுறாருன்னா, திருமணத்தில் 12ஆம் பாவகத்தின் பங்கு அப்படிங்கிற தலைப்பில் பேசுறார். பேசும்போது சொல்றாரு, 12ஆம் பாவத்துல பாப கிரகம் அசுப கிரகம் இருந்தா அந்த ஜாதகருடைய அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்து அப்புறம் சேர்ந்திருப்பாங்க, அல்லது அவங்க அப்பாவுக்கு 2 பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லி பேசினார். சரிங்களா? ஏன் ஜாதகத்துல 12ஆம் பாவத்துல ஒரு பாவகரம் இல்லைங்க, 2 பாவகரம் இருக்கு. 2. அதுல யார் இருக்கிறாங்க? சனி பகவானு கேது பகவானு இருக்கிறாங்க. இருக்கிற கிரகங்கள்லயே வலிமை வாய்ந்த அசுப கிரகங்கள்ல முதன்மையான கிரகம் கேது. கேது பகவான் சனி பகவான் எனக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த 12ஆம் பாவத்தை 6ஆம் பாவத்திலிருந்து செவ்வாயும் பார்க்கிறார், நேரா பார்க்கிறார். இந்த முக்கூட்டு கிரகத்தின் தாக்குதல், முக்கூட்டு கிரகத்தின் தாக்குதல் அப்படின்னு பேசுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட முக்கூட்டு கிரகத்தின் தாக்குதலே எனக்கு 12ஆம் பாவத்தில் 2 பேர் 12ஆம் பாவத்தில் இருக்கிறாங்க, சனி கேது. செவ்வாயும் பார்க்கிறார். அந்த காலத்துல எல்லாம் பெரும்பாலும் 2 பொண்டாட்டி தான், ஒரு பொண்டாட்டிங்கிறது அதிசயம் இல்லைங்களா? 67 வருஷத்துக்கு முதல்ல எல்லாம் ஒரு பொண்டாட்டிங்கிறது அதிசயம். ஆனா எங்க அப்பா ஒரு பொண்டாட்டியோட தான் வாழ்ந்தார். சரிங்களா? கடைசி வரைக்கும் கண்மூடுகிற வரை என் தந்தை தாய் பிரியவே இல்லை. 12ஆம் பாவம் எனக்கு அசுபகரம் தான். 2. இது ஏதோ ஒரு பாக்கியராஜ் படத்துல 2 ஆக்கிட்ட டபுள் ஆக்கிட்ட நடிப்பார் பார்த்தீங்களா? அவசர போலீஸ் என்னமோ, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தலைப்பு வச்சு எடுத்தார் இல்லைங்களா? அந்த படத்துல எம்ஜிஆர் நடித்த படம், அந்த படத்தினுடைய அப்படியே தொடர்ச்சி எடுத்தார். அதில் சில காட்சிகள் அப்புறம் பாக்யராஜ் நடிச்சு எடுத்தார். அப்படி அதுல 2 பாக்யராஜ் இல்லைங்களா? பாக்யராஜுக்கு ஒரு பையன் இருப்பான் இல்லைங்களா? சில்க் சுமிதா தான் பாக்யராஜுக்கு ஜோடியா இருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பாக்யராஜ். அதுல 2 பாக்யராஜ் ஒட்டுக்கா அந்த பாக்யராஜோட பையன் பார்ப்பான். பார்த்துட்டு ஐ எனக்கு 2 அப்பா அப்படின்னு சொல்லுவா. தெரியுங்களா? அந்த மாதிரி எனக்கு 12ஆம் பாவத்துல ஒரு பாவகம் இல்லை, 2 பாவகரம் இருக்குது. இன்னொரு பாவகரம் பார்க்குது. எங்க அப்பா எங்க அம்மா கடைசி வரைக்கும் பிரியாமல் கண்மூடுகிற வரை வாழ்ந்தார். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு அடுத்து சொல்றாரு, ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு எப்படின்னா, ஜாதகர் எப்படிப்பட்ட நிலை ஜாதகருக்கு இருக்குன்னா, ஜாதகருக்கு பெரும்பாலும் திருமண தடைகள் ஏற்பட்டு திருமணம் நடக்கிறது சிரமமா இருக்கு. அப்படியே நடந்தாலும் பிரிஞ்சிருவாங்க, அல்லது ரொம்ப நாள பிரிஞ்சு அப்புறம் சேருவாங்க, அல்லது குழந்தை எல்லாம் போகு அப்படின்னு சொன்னார். எனக்கு கல்யாணமே 34 வருஷம் ஆச்சு, 34 வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறோம். சரிங்களா? 2 குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். அப்போ 12ஆம் பாவகத்துல பாவகரம் இருந்தா அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிருவாங்க, அல்லது பிரிஞ்சு சேருவாங்க, அல்லது 2 பொண்டாட்டி இருக்குன்னு சொன்னது தவறான பொய்யான ஜோதிட பலன் இல்லைங்களா? ஜாதகருக்கு வந்து கல்யாணமாகறதே கஷ்டம், ஆனாலும் பிரிஞ்சிருவாங்க, அல்லது பிரிஞ்சு சேருவாங்க, அல்லது குழந்தை இருக்காதுன்னு சொன்னது எவ்வளவு முட்டாள்தனமான பொய்யான ஜோதிட பலன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது வந்து என்கிட்ட நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் ஜாதகம் பார்க்கறது இந்த மாதிரி சில ஜோதிடர்களை பத்தி என்கிட்ட சொல்லி பேசி வருத்தப்படுவாங்க. இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுங்களா? இந்த மாந்தி மாந்தி நிறைய வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? அதுலயே தற்சமயத்துல ஒரு பெண் ஜோதிடர் போட்ட வீடியோ, அப்பா கேட்டவங்களுக்கு மாரடைப்பே வந்துடும், பயந்து மிரண்டு செத்து போயிருவாங்க. மாந்தி என்ன பண்ணும் தெரியுமா, அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், ஆஹா ஓஹோ ஆ அப்படின்னு கேட்க கேட்க என்னடா இப்படி பிராடு பித்தலாட்ட பொய் இப்படி இந்த பொம்பளை பேசுதுன்னு அப்படியே துடிக்குது எனக்கு. செவ்வாய் வேற எனக்கு லக் எடுத்து பாக்குறாரு எப்படி இருக்குன்னு பாத்துக்காங்க. பச்சை பொய், மனசாட்சிக்கு விரோதமா அந்த பெண் ஜோதிடர் பேசுறாங்க. மாந்திங்கிற ஒரு கிரகம் முதல்ல வானத்துல இருக்குதுங்களா? இருக்கிற கிரகம் சூரியன், இங்க பூமியை சுத்துற சந்திரன், அப்புறம் செவ்வாய், புதன், குரு, சனி, யுரேனஸ், பிளேட்டோ, நெப்டியூன், இந்த கிரகங்கள் தான் இருக்குது. ஜோதிடத்துக்கு வந்து சனி பகவானோட நிறுத்திட்டோம் இல்லைங்களா? எங்கேயும் இருக்குது வானத்துல மாந்தி இருக்குதுங்களா? சனியுடைய மகன் மாந்தி அப்படிங்கிறாங்க. அப்ப சனிக்கு பொண்டாட்டி கிரகம் வானத்துல இருக்கணும் இல்லைங்களா? எது பொண்டாட்டி கிரகம், எது மகன் கிரகம், வானத்துல எங்க இருக்குது, அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா, இந்த மாந்தி மாந்தி வாந்தி எடுக்கிறவங்க சொன்னாங்கன்னா பரவாயில்ல. சனியுடைய மகன், நான் இன்னொன்னு கேட்கறேங்க, சனியுடைய மகன் மாந்திங்கிறாங்கல்ல, எங்க இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் கண்டுபிடிச்சு இந்த இடத்துல இருக்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு புண்ணியமா போயிடும். சரிங்களா? சனியை என்ன சொல்லுது ஜோதிடம்? அலிகிரகம்னு சொல்லுது இல்லைங்களா? சனி அலிகிரகம். சூரியன், செவ்வாய், குரு ஆண் கிரகங்கள், சந்திரன், சுக்கிரன், ராகு பெண் கிரகங்கள், சனி, புதன், கேது அலி கிரகங்கள் இல்லைங்களா? அப்ப சனி அலி கிரகம், நம்ம அலின்னு சொல்ல வேண்டாம், திருநங்கைன்னு சொல்லிக்கலாம். சனி, புதன், கேது திருநங்கை கிரகங்கள் இல்லைங்களா? சனி வந்து அலி கிரகம், திருநங்கை கிரகம் போது திருநங்கை கிரகத்துக்கு எப்படிங்க குழந்தை பிறக்கும்? சனியுடைய மகன்னு சொல்ற முட்டாள்களுக்கு இது புரிய வேண்டாமா? கொஞ்சமாவது மண்டையில மசால் வேண்டாமா?
மாந்தி வச்சு மக்களை பயமுறுத்தி மிரட்டி இவங்க ஏதோ பெரிய புடுங்கிகள் மாதிரி விட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாந்தி எங்க இருக்குதுன்னு சொல்லி நிரூபணம் பண்ணுங்க பார்க்கலாம். முதல்ல சனி அழிகிறன்னு சொல்லி போட்டு சனிக்கு எப்படி மகன் வரும்? அரவாணிக்கு திருநங்கைக்கு எப்படிங்க குழந்தை பிறக்கும்? எல்லாம் கேட்டா கேலி கூத்தா மடத்தனமா முட்டாள்தனமா இருக்கு இல்லைங்களா? சரி, இதை கேட்டுட்டு, ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய ஜோதிடத்தை பத்தி அறியாதவர்கள், பொதுவா இருக்கிறவர்கள் பயந்துருவாங்க இல்லைங்களா? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாங்களா சொல்றதுல? அந்த பொம்பளை ஜோதிடர் அப்படி மிரட்டுறாங்க. சரி, என்னுடைய ஆதங்கத்தை கொஞ்சம் சொல்லிட்டேன். மாந்திங்கிற ஒரு கிரகம் இல்லை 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 என்பது உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடத்துல திருமண பொருத்தத்துல கிரகங்களுடைய அமைப்புகளை சுருக்கமா பார்த்துடலாங்களா? இப்போ திருமண பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் வச்சு பொருத்தம் பார்க்கிறோம். இந்த பொருத்தம் பார்க்கும்போது ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் இருக்குதுன்னு வைங்க. அந்த சூரியன் எந்த ராசியில இருக்குதோ அந்த ராசியில இன்னொருத்தரோட ஜாதகத்துல சுக்கிரன் சனி இல்லாம இருக்கிறது நல்லது. சுக்கிரன் சனி ராகு கேது, ராகு கேது எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு வைங்க. ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் சரிங்களா, ரெண்டு ஜாதகத்தை வைக்கிறோம். ஆண் ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்துல, ஏதோ ராசி கட்டத்துல சரிங்களா சூரியன் இருக்கிறார். அதே ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல சுக்கிரன் சனி இல்லாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் சனி ராகு கேது சரிங்களா. மற்ற எந்த கிரகமானாலும் இருக்கலாம். அதே சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், குரு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். சுக்கிரன் சனி மட்டும் இருக்கக்கூடாது சரிங்களா. அடுத்தது சந்திரன். அதே ஆண் ஜாதகத்துல சந்திரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல புதன் சுக்கிரன் சனி இந்த 3 பேர் இல்லாம இருக்கிறது நல்லது சரிங்களா. மத்த எந்த கிரகம் இருக்கலாம், புதன் சுக்கிரன் சனி இவங்க 3 பேர் தவிர அதே சந்திரன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம், குரு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். இந்த புதன் சுக்கிரன் சனி ராகு கேது இவங்க இருக்கக்கூடாது, இல்லாம இருக்கிறது நல்லது சரிங்களா. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து ஆண் ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்துல இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ராசி கட்டத்துல இருக்கிறார் வைங்க. அதே ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிற இந்த ஆண் ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிற ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல புதன் சனியை தவிர மற்ற எந்த கிரகமும் இருக்கலாம். செவ்வாயும் இருக்கலாம், சூரியனும் இருக்கலாம், சுக்கிரனும் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா புதன் சனி இந்த 2 பேர் மட்டும் இல்லாம இருக்கிறது நல்லது சரிங்களா. அடுத்தது புதன். ஆண் ஜாதகத்துல புதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல சந்திரனும் செவ்வாயும் இல்லாம இருக்குது. சந்திரன் செவ்வாய் ராகு கேது, நீங்க தொடர்ச்சி எல்லாத்துக்கும் ராகு கேது சேர்த்துக்காங்க, ராகு கேது இருக்கக்கூடாது. அப்போ புதன் இருக்கிற ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல சந்திரன் செவ்வாய் இல்லாம வேற குரு இருக்கலாம், சனி இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம், சந்திரன் செவ்வாய் மட்டும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது குரு பகவான். குரு பகவான் ஆண் ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்துல பெண் ஜாதகத்துல ராகு கேது தவிர எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாங்க. யார் வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? புளோட்டாவே வேணாலும் வந்து உட்காந்துக்கலாம். சரிங்களா? புளோட்டாவும் இல்லை ஜோதிடத்துல, ஒரு சும்மா ஒரு தமாசுக்கு சொல்றேன். குருவே இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், புதன் இருக்கலாம், எல்லா தலைவர்களும் வந்து உட்காந்துக்கலாம். ஆண் ஜாதகத்துல குரு எங்க இருக்குதோ அங்க பெண் ஜாதகத்துல எல்லா தலைவர்களும் வந்து உட்கார்ந்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் எந்த ராசியில், எந்த பாவகத்தில், எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்தில் பெண் ஜாதகத்தில் சூரியன் சந்திரனை தவிர மற்ற எல்லாம் இருக்கு. ராகு கேது, ராகு கேது யார் கூட இருக்கக்கூடாது. சரிங்களா? அவங்க ரெண்டு பேர் சாவகாசமே நம்மளுக்கு ஆகாது. ஏன்னா பயங்கரவாதிங்க ரெண்டு பேர். சரிங்களா? அதனால அவங்க ரெண்டு பேர் வேண்டாம், அவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம், ஒதுக்கி வச்சிடலாம். சரிங்களா? அவங்களா வாலண்டரியா வந்து எப்படி இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணுவாங்கன்னு வைங்க, வேண்டாம்னா சொல்ல முடியும். இருந்தா என்ன பண்றது? இருந்தா என்ன பண்ணும் போது அதுக்கு அந்த தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கிற அமைப்பை பொறுத்து அதுல எந்த விதிகள் இருக்குதோ அதை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பொதுவான விதி, இந்த விதி ஜோதிடம் சொல்லியிருக்கிற விதி. சரிங்களா? அப்ப சுக்கிரன் வந்து ஆண் ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்தில் பெண் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், ராகு கேது தவிர வேற எந்த கிரகமானாலும் இருக்கலாம். எல்லாம் இருக்கலாம். செவ்வாய் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம். இந்த சூரியன் சந்திரத்தை இருக்கக்கூடாதுங்களே. சூரியன் சந்திரன் கூட செவ்வாய் இருக்கலாம், புதன் இருக்கலாம், குருன் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். சுக்கிரனே வேணாலும் இருக்கலாம், சனி பகவானும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது சனி பகவான். அவர் வந்து ஆண் ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்தில் பெண் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் கூட நம்ம தலைவர்கள் ரெண்டு பேர் யாருங்க? ராகு பகவான், கேது பகவான். பெருந்தலைவர்கள் இல்லைங்களா? அவங்க இருக்கிற கிரகங்களையே பெருந்தலைவர்கள் யாருன்னா ராகு கேது தான் இல்லைங்களா? அந்த சனி பகவான் ஆண் ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதே ராசி கட்டத்தில் பெண் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது இவர்கள் இல்லாமல் குரு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். சூரிய சந்திர செவ்வாய் மட்டும் வேண்டாம், சுக்கிரன் இருக்கலாம், குரு பகவான் இருக்கலாம், புதன் இருக்கலாம், இருக்கலாம். சரி, இது இப்படி இருப்பது சிறப்பு என்பது நல்லது என்பது ஜோதிடம் சொல்லி இருக்கிற விதி, ஜோதிடத்தினுடைய ரூல். சரிங்களா? இது வந்து முழுமையான திருமண பொருத்தம் இல்லை, இது ஒரு அம்சம், இது ஒரு அங்கம். ஜோதிட பொருத்தத்துக்கு இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. வெறும் 10 பொருத்தம் அப்படிங்கிறது அடிமுட்டாள்தனம். சரிங்களா? 10 பொருத்தப்பட்ட பார்க்கிறவன் அவன் ஜோசிகாரனே இல்லை. 10 பொருத்தம் பார்த்து சரிங்கிறவன் அவன் ஜோசிகாரனே இல்லை. ஏன்னா அதை ஒரு காலம் வரும்போது சொல்றேன், அது வாழ்க்கையில நேரடியாக நான் ஜோதிடராக இருக்கும் போது நான் அனுபவிச்சிருக்கேன், என் குடும்பத்திலேயே அனுபவிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட சண்டாள ஜோதிடர்களால வெறும் 10 பொருத்தம் பார்த்தா அயோக்கிய ஜோதிடர்னால நான் அனுபவிச்சிருக்கேன் நேரடியா. அது இன்னொரு காலகட்டத்தில் அது அது சொல்லணும்னு இருக்கிறேன். அது எந்த திருப்பூர்ல தான் எந்தெந்த ஜோதிடர்னு சொல்லணும்னு இருக்கேன். அது ஒரு காலகட்டம் வரும்போது சொல்றேன். ஆனா ஜாதக பொருத்தம் என்பது, திருமண பொருத்தம் என்பது இப்படிப்பட்ட கிரகத்தினுடைய அமைப்புகள், இன்னும் பல்வேறு அம்சங்கள் இருக்கு, இன்னும் பல்வேறு அம்சங்கள் இருக்கு. இவையெல்லாம் முழுக்க ஆராய்ஞ்சுதான் ஒரு பொருத்தத்தை தீர்மானிக்கும். ஏன்னா இது ஆயிரங்காலத்தினுடைய பயிர், ஆயிரங்காலத்துடைய காலங்காலம் வம்சம் வளர்கிற, தனக்கு பின்னால் வம்சம் வம்ச வம்ச வம்சமாக வளரக்கூடிய, அதான் முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்களா ஆயிரங்காலத்து பயிர்னு. அதுக்கு மேல அவங்க சொன்னதுக்கு மேல நாம் என்ன போய் புதுசா சொல்றது இல்லைங்களா? அத்தனையும் எல்லா கருத்துக்களையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே திருமண பொருத்தம் பார்க்கிற போது எல்லா வகை அம்சங்களையும் ஆராய்வதுதான் ஒரு நல்ல ஜோதிடர் என்பதை காட்டிலும் நல்ல மனிதனாக இருக்க முடியும். நல்ல மனிதனாக, நல்ல இதயம் படைத்த மனிதனாக இருக்க முடியும். அவன்தான் நல்ல ஜோதிடன், சிறந்த ஜோதிடன், மனிதாபிமானம் உள்ள ஜோதிடன் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.